இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பரிபூரண ஜீவன் அனுதின தியானத்தின் தலைப்பு ஆராதனை தேவ தூதர்களை செயல்படுத்துகிறது. வசனம் சங்கீதம் முப்பத்தி நாலு ஏழு. கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையமிறங்கி அவர்களை விடுவிக்கிறார். பாருங்க, பிசாசு நமக்கு எதிராக தொடக்கூடிய எந்த ஒரு தாக்குதலையும் விட மிகப்பெரிய ஒரு காரியம் நம்மிடம் உள்ளது. நம்ம வாழ்க்கையில தேவ தூதர்களை எவ்வாறு செயல்படுத்த முடியும் என்பதை நாம் அறிய விரும்ப வேண்டும். பாருங்க, மிக முக்கியமான திறவுகோல் என்ன தெரியுமா? அதோட கீ வர்ஷிப், ஆராதனை. தேவனை துதிக்கும் பொழுது தேவ தூதர்கள் செயல்படுகிறவர்களாய் இருக்கிறார்கள். நாம் கர்த்தருக்கு நம் துதியை செலுத்தும் போது பாருங்க, தேவ தூதர்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறார்கள். வனாந்தரத்துல சாத்தான் இயேசுவை சோதித்த போது பாருங்க, இயேசு கிறிஸ்து உபாகமம் ஆறு பதிமூன்று அந்த வசனத்தை மேற்கொண்டு காட்டுகிறாரு. உபாகமம் ஆறு பதிமூன்று, உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து அவருடைய நாமத்தை கொண்டே ஆணையிடுவாயாக. அதே வசனம் புதிய ஏற்பாட்டில் மத்தேயு நாலு பத்துல கூட நம்ம பார்க்க முடியும். அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். பாரு, வார்த்தையை கொண்டு அவனை எதிர்கொள்ளுகிறார். பாருங்க, நாம் கர்த்தரை துதிக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது அவருடைய தூதர்கள் என்ன பண்றாங்களா, நம்மை சுற்றி முகாமிட்டு நம்மை விடுவிப்பதற்காக நம்மை சுற்றி வருகிறார்கள். ஒருவேளை இதை கேட்டு கொண்டிருக்கிற நீங்க உங்க சூழ்நிலையில கடினமான காலகட்டத்தை கடந்து செல்லுகிற ஒரு நிலையில இருக்கும் பொழுது பயம் இருக்குது பாருங்க, இல்லையா? பயம் வருகிறது இல்லையா? அந்த டைம்ல தான் கர்த்தரை துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும். நான் நம்மை பற்றியே சிந்திக்கும் பொழுதுதான் பயம் நம்ம இருதயங்களை நிரப்புகிறதா இருக்குது. ஆனா நம்ம கர்த்தரை துதிக்கும் பொழுது நாம் அவராலும் அவருடைய நன்மையினாலும் அவருடைய பிரசன்னத்தினாலும் பாருங்க நம்ம நாம் விடுதலை அடைகிறோம். அவருடைய தேவ தூதர்கள் ஒரு பாதுகாப்பு கேடயத்தை போல நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறார்கள். பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்க முடியும், எலிசா ரெண்டு ராஜாக்கள் ஆறு பதினாறுலேருந்து பதினேழு பாருங்க. எலிசா தீர்க்கதரிசியின் ஊழியக்காரன் இல்லையா? எதிரிகளை பார்த்து அவன் பயப்படுகிறான். ஆனால் எலிசா அவர் சொல்லுகிறார் பாருங்களேன், ரெண்டு ராஜாக்கள் ஆறு பதினாறு பதினேழு. அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர் அதிகம் என்றான். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ, எலிசாவை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளாலும் ரதங்களினாலும் மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். பாருங்க, எலிசா தீர்க்கதரிசி பாருங்க தன்னுடைய ஊழியக்காரனை பார்த்து சொல்றான் இல்லையா, எதிரிகளை பார்த்து நீ பயப்படாத, ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணி அவன் மனக்கண்களை திறக்க வைக்கிறான். அவன் பார்க்குறான் பாருங்க, ஒரு சேனைகள் நிற்கிறதை பார்க்கிறான். அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களினாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் பார்க்கிறான். நாம் கூட இந்த காலை வேளையில இல்லை நம்ம என்ன சூழ்நிலையில நம்ம இருக்கிறோமோ, ஒருவேளை சரீர பலவீனத்தை பார்த்து பயந்து கொண்டு இருக்கிறோமோ, குடும்ப பிரச்சனையை பார்த்து பயந்து கொண்டு இருக்கிறோமோ, ஒருவேளை தேவைகள் கடன் பிரச்சனையிலேருந்து எப்படா இதுலேருந்து நம்ம மீள முடியும் என்ற வருத்தத்தில் கவலையில் இருக்கிறீங்களா? நீங்கள் ஒன்றும் இல்லை, துதிங்க, கர்த்தரை துதிங்க. கர்த்தரை துதிக்க துதிக்க அவர் பிரசனம் நம்ம மூடும் பொழுது கண்டிப்பாக ஒரு வழியை உண்டு பண்ணுகிறவராக இருக்கிறார். தேவ தூதர்களை பாருங்க, சூழ பாளையம் இறங்கி நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். இந்த கால வேளையில் நம்ம எந்த மனிதன்கிட்ட போய் நின்னாலும் பாருங்களேன், கண்டிப்பாக நூறு சதவீதம் நம்மளை விடுதலை ஆக்க அவனால் முடியாது. ஆனால் நம்ம கர்த்தர் பிரசன்னத்தை நம்ம நாடும் பொழுது, அவரை துதிக்கும் பொழுது கண்டிப்பாக தேவன் தூதர்களை வைத்து நம்மளை வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். நம்ம தேவைகளை சந்திக்கிறவராய் இருக்கிறார். நம்மளை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். நம்மளுக்கு சமாதானத்தை கொடுத்து நம்ம வாழ்க்கையில முன்னேற செய்வதற்கு வழியை கொடுக்கிறவராய் இருக்கிறார். எதிரிகள் வெள்ளம் போல சூழ்ந்து வந்தாலும் பாருங்க, அவர் நான் நாம் தேவனை தேடும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது பாருங்க, தேவன் தேவ தூதர்களை வைத்து நம்மளை காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார். நம்ம எதை கொண்டும் அஞ்ச வேண்டாம். நமக்கு தேவ தூதர்களை கட்டளையிட்டு வழி நடத்துகிறவராய் இருக்கிறார், பாதுகாக்கிறவராய் இருக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். பிசாசோடைய காரியமே என்ன தெரியுமா? நம்மளை பயந்து இல்லா இல்லாத ஒரு காரியத்தை இருக்கிற போல நம்மளை நினைத்து என்ன பண்ணுறான், அந்த விசுவாசத்தை குலைக்கிறான் பாருங்க. அதுதான் அவனுடைய பிளான். ஆனால் நம்ம தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் அவனுக்கு எதிர்த்து நின்று பாருங்க, கர்த்தரை முழு உள்ளத்தோட, முழு பலத்தோட, முழு சிந்தனையோட அவரை ஆராதித்து துதிக்கும் பொழுது கண்டிப்பாக தேவன் நம்மை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். தேவன் நம்மை ஆபத்திலிருந்து, பாவத்திலிருந்து, சாத்தானின் சூழ்ச்சியிலிருந்து விடுவிக்கிறவராய் இருக்கிறார். தானியேல் பாருங்க, சிங்க குழியிலிருந்து விடுவிக்கப்பட்டார். பேதுரு சிறை சிறைச்சாலையிலிருந்து தேவ தூதரால் விடுவிக்கப்பட்டார். நம்ம து செய்ய வேண்டியது என்னது? ஆராதனை. பாருங்க, தேவனை ஆராதிக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம விடுவிக்கப்படுவோம். செபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையில நாங்கள் வார்த்தையை தியானித்தது போலப்பா, கர்த்தருடைய தூதன் உமக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர் எங்களை விடுவிக்கிறவர் என்று நாங்கள் பார்த்தோமே. தேவனை பயபக்தியோடு துதிக்கிறவர்கள் ஒருபோதும் தனியாக இருப்பதில்லை ஆண்டவரே. அப்பா, தேவனுடைய தூதர்கள் தினமும் எங்கள் வீட்டை சூழ்ந்து கொள்ளுகிறார்கள், காத்து கொண்டு இருக்கிறார்கள், எங்கள் குடும்பத்தை பாதுகாத்து கொள்ளுகிறார்கள். எங்கள் வழியெல்லாம் தேவ தூதர்களை கட்டளையிட்டு எங்களை வழி நடத்துகிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை ஆபத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் ஆண்டவரை, பிசாசு சூழ்ச்சியிலிருந்து எங்களை விடுவித்து வழி நடத்துகிறதுக்காக உம்மை துதிக்கிறோம் ராஜா. நாங்கள் தேவனுடைய பாதுகாப்புக்குள்ளாக நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் விசுவாசித்து ஜெயம் எடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.